ஓம் சக்தி. படித்தவன் ஆன்மீகம், பாமரன் ஆன்மீகம். மண் பானையை வெயிலில் வைத்து தீயில் சுட்டு அடுப்பில் வைத்தாலும் அப்பானை நடுவில் ஒரு சிறிய ஓட்டை இருந்தால் தண்ணீர் கசியும். நெருப்பு எரிவது போல இருந்தாலும் ஓட்டை பானையில் சூடும் ஏறாது, அரிசியும் வேகாது. படித்தவன் ஆன்மீகம் ஓட்டை குடம் போன்றது. பாமர மக்களுடைய ஆன்மீகம் அறிவில்லாத ஆன்மீகம் என்றாலும் ஓட்டை இல்லாத குடம் போன்றது. புறங்கூறி திரிவதால் பாவமூட்டை. ஒருவரை பற்றி புறம் சொல்லும்போது சொல்பவனை விட கேட்பவனுக்குத்தான் பாவம். அதை கேட்ட இவன் மற்றவனிடம் சொல்லும்போது இவனுக்கே இரண்டு மடங்கு பாவம் அதிகரிக்கும். இப்படிப்பட்டவன் வாழ்க்கையில் முன்னேறி வர முடியாது. அவன் இவன் பாவத்தையும் சேர்த்து பெரிய பாவமூட்டையாக சுமக்க நேரிடும். பிறர் குற்றத்தை கண்டும் காணாமல் செல்ல வேண்டும். பாவமூட்டை பெரிதானால் சுமந்து கொண்டு நடக்க முடியாது. துன்பமும் ஓர் அனுபவம். துன்பத்தின் மூலம்தான் சிறந்த அனுபவம் கிடைக்கும். அதை அனுபவித்தே பெற வேண்டும். என்னை நெருங்க வேண்டும் என்று துடிப்பவர்கள் இவ்வுலகத் துன்பங்களையும் ஊழ்வினைகளையும் இப்போதே என் முன்னாலேயே அனுபவித்து கழித்துவிட வேண்டும். ஆன்ம பரிபக்குவம். வைரம் பாய்ந்த ஆன்ம பரிபக்குவம் உள்ளவன் வெட்டினாலும் குத்தினாலும் வலி தெரியவில்லை என்பான். அந்த ஆன்ம பரிபக்குவம் இல்லாதவன் வலி தெரிவதை உணர்வான். உன் ஆன்மா வைரம் பாய்ந்ததாக மாற வேண்டும். மரத்தில் ஏறும்போது ஏறிவிடுகிறாய். மேலே இருந்து கீழே பார்த்தால் பயமாக உள்ளது. இறங்கத் தெரியாமல் மனம் நடுங்குகிறது. சிறிய மரமாக இருக்கும்போதே ஏறி பழகியிருந்தால் பயம் தெரியாது. அதுபோல ஆன்மீகத்தில் முதலிலிருந்தே பழகிவிட்டால் படிப்படியாக ஆன்ம பரிபக்குவம் வந்துவிடும்.
ஆன்மீக அறிவு. வழியில் சிங்கம் புலி இருந்தாலும் ஆன்மீக அறிவுள்ளவன் அம்மா இருக்கிறாள் என்ற தைரியத்தில் தாண்டி போய்விடுவான். ஆன்ம பரிபக்குவம் இல்லாதவனோ பயத்தால் அதனை உசுப்பிவிட்டு தன் அழிவை தானே தேடிக்கொள்வான். புகைப்படக் கருவியும் மனமும். ஒரு புகைப்படக் கருவி ஒளியின் மூலமாக எவ்வாறு ஓர் உருவத்தை பதிவு செய்து கொள்கிறதோ அதுபோல உங்கள் மனத்தில் எப்பொழுதும் நல்லதையே பதிவு செய்து கொள்ள வேண்டும். மகனே, என்னை நினைத்து தியானம் செய்ய உட்காருகிறாய். கண்ணை மூடியவுடன் காட்டில் இருக்கின்ற உணர்ச்சி தோன்றுகிறது. புலி, சிங்கம், சிறுத்தை முதலியன போன்ற உலக துன்பங்கள் உன்னையே தின்றுவிட தயாராய் இருப்பது போல் உன்னையே பார்த்து கொண்டிருக்கின்றன. காரணம் என்ன தெரியுமா? என்மேல் கொண்டுள்ள பக்தி உறுதிப்படவில்லை. ஆகையால் இந்த கொடிய வனவிலங்குகள் உன்மேல் பாய நேரம் பார்த்து கொண்டிருப்பதை நீ அறிய முடிகிறது. என்மேல் உறுதியான நம்பிக்கையுடன் கண்ணை திறந்து பார். அந்த வனவிலங்குகள் ஓடிவிட்டன என்பதை நீயே அறிய முடியும். என்மேல் உள்ள பக்தி உறுதிப்படப்பட இவ்வுலக பிரச்சனைகள் என்ற வனவிலங்குகள் ஓடி ஒளிந்து கொள்ளும் என்பதை நீயே உணர முடியும். நேர் வழி நடந்தால் மேலே ஆகாயத்தை பார்த்தாலும் கீழே பூமியை பார்த்தாலும் பிரமிப்பாக தோன்றும். வாழ்க்கையில் உயர்வு தாழ்வு பாராமல் நேர் வழி நடந்தால் முன்னேற முடியும். அருள்வாக்கு என்ற பாத்திரம். என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.